சிவையாவும் பார்வதம்மாவும் கோவில்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்களோட ரெண்டு பசங்க வாசு ராமுவுக்கு கல்யாணம் பண்ண பிறகு அவங்களோட பொறுப்பு முடிஞ்சிட்டதா நினைக்கிறாங்க. அப்ப சிவையா மட்டும் ஏதோ யோசிச்சுட்டு இருக்காரு. அதை கவனிக்கிற பார்வதம்மா, என்னங்க கோவிலுக்கு வந்து எதையோ யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு? எதுவும் கவலைப்படுறீங்களா என்ன? என்கிட்ட சொல்லக்கூடாதா?
அது இல்ல பார்வதி, நம்ம பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். இனி அவங்க சந்தோஷமா இருப்பாங்களா மாட்டாங்களான்னு தான் ஒரே பயமா இருக்குது. அத பத்தி தான் நான் இப்ப யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்னங்க நீங்க நம்ம பசங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆச்சுன்னு சந்தோஷப்படாம பயமா இருக்குன்னு சொல்றீங்க?
அதாவது பார்வதி, இந்த காலத்துல மனுஷங்க எல்லாரும் ரொம்பவே மாறி போயிட்டாங்க. அண்ணன் தம்பிங்க எப்பவும் ஒன்னா இருக்கிறது இல்ல. பெத்தவங்களையும் யாரையோ போலதான் பாக்குறாங்க. உன் பிள்ளைங்களும் அவங்க பொண்டாட்டி வர வரைக்கும் தான் நீ சொல்றதை கேட்டாங்க. இனிமே அதுக்கப்புறம் கேட்க மாட்டாங்க.
அடட, என்னங்க நீங்க எப்பவுமே இப்படித்தான் ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருப்பீங்களா? இப்ப அவங்களுக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களும் குடும்பமா ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கைய அவங்களே பாத்துக்குவாங்க. பெரியவங்க நம்ம என்ன செய்ய போறோம்? அவங்க தவறான பாதையில போனா சரியான பாதை இதுன்னு சொல்லுவோம்.
சரி சரி, இப்படியே பேசிக்கிட்டு இருந்துட்டோம், நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போலாம் வா.
அப்படியே பார்வதம்மாவும் சிவையாவும் வீடு வந்து சேர்றாங்க. அங்க இவங்களோட பெரிய பையன் ராமுவும் மருமக கவிதாவும் நிக்கிறாங்க. கவிதா ரொம்பவே அழகா சேலை கட்டி ஒரு பொம்மை மாதிரி இருக்கிறா. அத்தை மாமா வந்தோன்னு அவங்களுக்கு வணக்கம் சொல்றா. உங்களுக்காக தான் அத்தை இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு என்ன சமையல் செய்யட்டும் அத்தை? என்னம்மா இப்பவே சமையல் அறைக்குள்ள போகணுமா? உனக்கு இப்பதானே புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, இப்பவே ஏன் வேலையெல்லாம் செய்யணும்? கல்யாணத்திலே நீ ரொம்ப களைச்சு போயிருப்ப, அதனால கொஞ்ச நாள் நீ ஓய்வெடு, நான் சமையல பாத்துக்கிறேன். இப்பவே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்காத. இல்ல அத்த, எனக்கு சும்மா இருக்கவே பிடிக்காது. நான் ஏதாவது ஒரு வேலையை எப்பவுமே செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதுவும் நான் பிறந்தது கிராமங்கிறனால அங்க எல்லாரும் சீக்கிரமாவே எந்திரிச்சு வீட்டு வேலைகளை ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி கவிதா சொன்னதுமே பார்வதம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட பெரிய மருமகளை சமையலறைக்கு கூட்டிட்டு போயிட்டு எந்தெந்த பொருட்கள் எங்கெங்க இருக்குன்னு காட்டுறாங்க. அப்ப ராமு,
அம்மா, தம்பி ரங்கனை நான் காலையில இருந்து பார்க்கவே இல்லையே, எங்க போனா?
சின்ன மருமக ரம்யா ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா போல இருக்கு, அதான் கூட்டிட்டு போயிருக்கான்.
அப்படியாம்மா? அப்ப நானும் என் மனைவியை கூட்டிட்டு போய் நம்மளோட வயலெல்லாம் காட்டுறேன்.
தாராளமா கூட்டிட்டு போ. என்னங்க இப்ப சமையல் செய்யணும், நாளைக்கு நம்ம போயிட்டு வரலாமா?
அப்படியா? இப்பவே எங்க அம்மாவுக்கு ஏத்த மருமகளாயிட்ட.
ஆமாடா, இத்தனை நாள் நான் ஒரே ஆளா இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்ப என் மருமக எனக்கு உதவி பண்ண போறா.
அப்படியே இவங்க 3 பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில ரம்யா வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கான். அப்ப கவிதா ரம்யாவை நிறுத்தி, ரம்யா, நான் உனக்காக சாப்பாடு செஞ்சுட்டேன், டிஃபன் பாக்ஸ்ல எடுத்துட்டு போ மதியத்துக்கு. நீ காலையிலே எழுந்து இந்த சாப்பாடு செஞ்சிருப்ப, மதியத்துக்கு இந்த சாப்பாடு கண்டிப்பா கெட்டு போயிடும். இதை நான் எடுத்துட்டு போய் எப்படி சாப்பிட முடியும்? இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி பண்றதுனா என்கிட்ட ஒரு தடவை கேளு. நான் எனக்கு வேணும்னா வேணும்னு சொல்லுவேன், வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்ல போறேன். கேட்காம எதுக்கு செய்யற? அப்படி ரம்யா கோபமா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறா. பாவம் கவிதாவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அதுக்கப்புறம் அமைதியா சமையலறைக்கு போறா. அடுத்த நாள் நைட்டு எல்லாரும் சாப்பிடுறதுக்காக ஸ்நாக்ஸ் கொண்டு வர ரம்யா. அத பார்த்து பார்வதம்மா, கவிதா நீ வந்து எடுத்து சாப்பிடுமா, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. இல்லத்த, சிட்டில கிடைக்கிற சாப்பாடு ஸ்நாக்ஸ் எல்லாம் நான் பெருசா சாப்பிட மாட்டேன். அதுல அதிகமா எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அது உடம்புக்கு கெட்டது. ஆமாமா, கொஞ்ச நாள் முன்னாடி நான் கூட ஏதோ சாப்பிட்டுதான் எனக்கு ரொம்ப வயித்து வலி வந்துருச்சு. அட, நீங்க 2 பேரும் சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடலன்னா விடுங்க. எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க சாப்பிடலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நானே சாப்பிட்டுக்கிறேன், கொடுங்க. அப்படி சொன்ன ரம்யா அவளே அந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் சாப்பிடுறா. இதை பார்த்த பார்வதம்மாவுக்கு ரொம்ப கோபம் வருது. ஆனாலும் அமைதியா இருக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போகுது. அதுக்கப்புறம் ஒரு நாள் ரம்யா ரொம்பவே அழகா ரெடியாகி கோவிலுக்கு போயிட்டு இருக்கா. அப்ப ரம்யாவை பார்த்த கவிதா, கோவிலுக்கு போறியா ரம்யா? என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் ரெடியாகி வந்திருப்பேனே. நம்ம 2 பேரும் ஒன்னா சேர்ந்து போனா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். உனக்கு நல்லாதான் இருக்கும். ஆனா நான் எப்பவுமே தனியா தான் கோவிலுக்கு போகணும்னு நினைப்பேன். அதுவும் இல்லாம நீ பண்றதெல்லாம் ரொம்ப பட்டிக்காடுத்தனமா இருக்கு. உன் கூட நான் எப்படி வருது? அதனால தான் நான் கோவிலுக்கு போறத பத்தி உன்கிட்ட சொல்லல, சரியா? ரம்யா அப்படி கவிதாவை அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டு கோவிலுக்கு கிளம்பிடுறா. இங்க மறுபடியும் கவிதா ரம்யா சொன்னதுக்காக ரொம்பவே கவலைப்படுறா. அத கவனிக்கிற பார்வதம்மா அங்க வந்து, தங்கமே, அவ சொன்னதுக்காக நீ வருத்தப்படுறியாமா? அது ஒன்னும் இல்லத்த. எனக்கு தெரியுமா, நீங்க 2 பேரும் இந்த வீட்டோட மருமகள்ங்க. அதுலயும் நீ மூத்த மருமக. ரம்யா ஏதாவது சொன்னா கூட நீ அதை பொருட்படுத்தாத தங்கம். பரவாயில்லத்த, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. கவிதா சின்ன பொண்ணுதான், அதுவும் படிச்ச பொண்ணு வேற. போக போக அவளே புரிஞ்சுக்குவாத்த, நான் எதுவும் நினைச்சுக்கல. அப்படி சொல்லிட்டு கவிதா அங்கிருந்து கிளம்பிடுறா. அடுத்த நாள் ரம்யா அவ கூட ஜலஜான்னு ஒரு பொண்ணு கூட்டிட்டு வரா. அத்த, இந்த பொண்ணு பேரு ஜலஜா. இவ இனிமே இந்த வீட்டுலதான் இருப்பா. எனக்கு சமையல் பண்றதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கேன். என்னம்மா நீ, கவிதா தான் டெய்லி நல்லா சமைக்கிறாள்ல, அதுக்கப்புறம் எதுக்கு இந்த பொண்ணு கூட்டிட்டு வந்திருக்க? அது இல்லத்த, நான் வேலைக்கு போறதுனால என்னோட வேலைகளை செய்ய முடியல. அதுக்காக என் ட்ரெஸ் துவைக்க, சமைக்க இதுக்குதான் ஒரு வேலைக்காரிய கூட்டிட்டு வந்திருக்கேன். அதுவும் இல்லாம கவிதா செய்யற சாப்பாடு எல்லாம் ருசியே இல்ல. நான் சாப்பிட முடியாம சாப்பிடுறேன். சில நாள் எனக்கு வாந்தி கூட வருது. எனக்கு என் ஹெல்த் ரொம்ப முக்கியம், அதனாலதான் அப்படி செய்யணும்னு நினைச்சேன். இம்மா ஜலஜா, போய் எனக்கு சூடான தண்ணி வை, குளிக்கணும். ரம்யா அப்படி சொன்னதும் ஜலஜா சுடுதண்ணி வைக்க போறா. ரம்யா போனதுக்கு அப்புறம் பார்வதம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப பார்வதி அம்மா சிவையாவை தேடி போறாங்க.
ஏங்க, வீட்ல என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. ஆனா நீங்க வந்து எனக்கு என்னன்னு இங்க வந்து உட்கார்ந்திருக்கீங்க. எதுவும் நீங்க கேட்க மாட்டீங்களா?
நான் முன்னாடியே உனக்கு என்ன சொன்னேன்? என்ன நடந்தாலும் அமைதியாரு. நீ மருமகள்ங்க விஷயத்துல தலையிடாதன்னு சொன்னேன்ல, அவங்களே அதை சரி செஞ்சுக்குவாங்க. சண்டை போட்டாலும் நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க. நீ கவலையை விடு.
இப்படி சிவையா சொன்னதும் பார்வதம்மா ரொம்பவே அமைதியாயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. கவிதா மட்டும் சீக்கிரமாவே எந்திரிச்சு காயத்ரி மந்திர பாட்டை போட்டு விட்டு கோலம் போட்டுட்டு இருக்கா. இதனால தூக்கம் கலைஞ்சு எழுந்த ரம்யா கோபமா அங்க வர்றா. ரம்யா, உனக்கு ஏதாவது வேணுமா? எனக்கு ஒண்ணு வேணாம். ஆனா நான் தூங்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ? ஒரு பாட்டை போட்டு விட்டு இவ்ளோ சத்தமா வச்சிருக்க, அந்த சத்தத்தால என்னால தூங்கவே முடியல. உனக்கு என்ன, நீ இப்படி எல்லாம் பண்ணி அத்தை கிட்ட நல்ல பேர் எடுக்கலாம் நினைச்சிட்டு இருக்கியா? அதுக்கே ஏன் தூக்கத்தை கெடுக்கிற? உடனே அந்த பாட்டை நிறுத்து, எனக்கு கொஞ்ச நேரம் தூங்க விடு. இப்படி கவிதா கிட்ட மறுபடியும் ரம்யா கோபமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்து ஆபீஸ்க்கு கிளம்பும் போது பார்வதம்மா அவளை தடுக்கிறாங்க. எதுக்கு அத்தை என்ன ஸ்டாப் பண்றீங்க? எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. நான் சாயங்காலம் வந்ததுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். இப்ப வழி விடுங்க. இல்லம்மா, இப்பவே நம்ம பேசணும். நீ வேலைக்கு இன்னைக்கு போகலனாலும் பரவாயில்ல, நான் இப்பவே உன்கிட்ட பேசணும். அதுக்கு தான் உன்னை இப்பவே நிறுத்தினேன். அப்படியா? அப்படி என்ன முக்கியமான விஷயம் சொல்ல போறீங்க? காலையில நடந்ததை பத்தி தான் பேசணும். காலையில நீ என்ன பண்ணன்னு உனக்கு ஞாபகம் இருக்குதா ரம்யா? எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. உங்க பெரிய மருமக உங்ககிட்ட வந்து என்னை பத்தி போட்டு கொடுத்துட்டாளா? போதுமா, நிறுத்து. செஞ்ச தப்புக்கு வருத்தப்படாம இப்பவும் இவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்க. நான் உன்னைய இது வரைக்கும் எதுவுமே சொன்னதில்ல. ஆனா இப்பவும் என்னால அப்படி சொல்லாம இருக்க முடியாது. நானும் உன்னை தினமும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனா உன்னோட பழக்க வழக்கமே சரியில்லம்மா, அவ்வளவுதான் சொல்லுவேன். என்ன சொல்ல வரீங்க நீங்க? என்னோட பழக்க வழக்கம் சரியில்லைன்னா உங்களுக்கு அடங்கி ஒடுங்கி இருக்கணும்னு சொல்ல வரீங்களா? ஏமா, உன் வாயில இருந்து என்னைக்காவது வார்த்தை அன்பா வந்திருக்கா? இல்ல மரியாதையாவது நடந்துட்டு இருக்கியா? நீனும் படிச்ச பொண்ணு புரிஞ்சுக்குவேன்னு நினைச்சேன். ஆனா உனக்கு பெரியவங்க கிட்ட மரியாதையா பேசவும் தெரியல, எப்படி அவங்களோட சேர்ந்து ஒன்னா வாழ்றதுன்னு தெரியல. நீ இப்படி இருப்பன்னு நான் நினைச்சு கூட பாக்கலமா. அப்படியா? அதையெல்லாம் எங்க கத்து குடுக்கறாங்கன்னு சொல்லுங்க, நான் போய் படிச்சுட்டு வந்து அப்படி நடந்துக்கிறேன். இப்படி ரம்யா ஆவேசமா கோபத்தோட பேசிட்டு இருக்கும் போதே அங்க வர அவளோட கணவன் ரங்கா அவளை அடிக்க கை ஓங்குறான். ஆனா எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்கன்னு அதோட நிறுத்திடுறான். ரம்யா அப்ப கோபத்தோட, எதுக்காக இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் என்கிட்ட இப்படி கோபமா பேசிட்டு இருக்கீங்க? என்ன இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறீங்களா?
ரம்யா, நான் உன்னை அடிக்கிறதுக்கு கை ஓங்குனதுக்கே உனக்கு எவ்வளவு கோவம் வருது, எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இது மாதிரிதான் நீ பண்ற ஒவ்வொரு வேலையும் இங்க இருக்க மத்தவங்கள கஷ்டப்படுத்துது.
ஆமாமா, உனக்கு படிச்சவங்கிற அகங்காரம் நிறைய இருக்கு. அதோட நான் வேலைக்கு வேற போறியா, அந்த பெருமையும் உனக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் நீ குறைச்சுக்கிட்டேனா ரொம்ப நல்லா இருக்குமா. உன் குடும்பமும் நல்லா இருக்கும். நீ இந்த குடும்பத்துல ஒருத்தி. எல்லார்கிட்டயும் அன்பா பழகி மெல்ல அவங்களோட சேர்ந்து வாழ கத்துக்கிட்டேனாவே வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த டயலாக்லாம் வேணாம். நான் என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்க, தேவையில்லாம பேசாம.
ரம்யா மறுபடியும் மறுபடியும் இப்படி ஆங்காரத்தோட பேசவும் ரங்கா அவளை கோபத்துல அடிச்சிடுறான். ரம்யாவும் கோச்சுக்கிட்டு அவளோட அம்மா வீட்டுக்கு போயிடுறா. ரம்யா போனதுக்கு அப்புறம் அவளை கூட்டிட்டு வர்றதுக்கு யாருமே இங்க இருந்து போகல. ஒரு மாசம் கழிச்சு ரம்யாவை கூட்டிக்கிட்டு அவளோட அம்மா சாரதா இங்க வராங்க. சமந்திமா, என்ன மன்னிச்சிருங்க. சின்ன வயசுல இருந்து அவளை கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டேன். அதனாலதான் அவ இப்படி நடந்துக்கிறா. அவ செஞ்ச தப்ப மனசுல வச்சுக்காதீங்க. ஐயையோ, நீங்க ஏமா மன்னிப்புலாம் கேக்குறீங்க? இப்படி பார்வதம்மா சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே ரம்யா உடனே தன்னோட அத்தையோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறா. கண்ணீர் வடிச்சு வருத்தப்படுறா. அத்த, கவிதாக்கா கிராமத்துல இருந்து வந்ததுனால அவங்கள மதிக்காம நான் அவங்கள கொஞ்சம் அவமரியாதையா நடத்திட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. உங்களுக்கும் மரியாதை கொடுக்காம இருந்துட்டேன். ஆனா இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுடைய அருமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இப்ப மனம் திருந்திட்டேன் அத்தை. கவிதாக்கா, நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க. உங்களை நான் இது வரைக்கும் அப்படிலாம் பேசினது தப்புதான். இனிமே அப்படி நடந்துக்க மாட்டேக்கா. ரம்யா, நீ சொன்னது அந்த நேரத்துல மனசு கஷ்டமா இருந்தாலும் நான் அதை பெருசா எடுத்துக்கல. அப்பவே மறந்துட்டேன். இதுக்கு ஏன் மன்னிப்பெல்லாம் கேக்குற? இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நல்ல தோழிகள், சரியா? அப்படி சொல்லிட்டு கவிதா ரம்யாவை அணைச்சுக்கிறா. இத பாக்குற அந்த வீட்டுல இருக்க எல்லாரும் சந்தோஷமாறாங்க. இதுக்கப்புறம் எந்த சண்டையும் வராம ஆனந்தமா வாழ்றாங்க. காஞ்சனா மாமியார் வீட்டுக்கு வந்து 6 மாசம் ஆயிடுச்சு. மாமியார் அலிவேலும் மாமனார் அஞ்சையாவும் அவளை நல்லா பாத்துக்கிறாங்க. ஆனா அடிக்கடி அவங்க ரெண்டு பேருக்கும் உடல்நல குறைபாடு ஏற்படுது. இது காஞ்சனாவுக்கு ரொம்பவும் வருத்தமா இருக்கு. அப்படி ஒரு நாள் அலிவேலு, அம்மா காஞ்சனா, இந்த இருமல் என்ன ரொம்ப தொல்லை பண்ணுதுமா. தினமும் என்னை தூங்க விடாம பண்ணுது. நெஞ்சில வேற வலி இருக்கு. மூச்சு திணறல் வேற அதிகமாகுது. என்னால தாங்கவே முடியலம்மா. அத்தை, நான் உடனே கஷாயம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன். கவலைப்படாதீங்க.
அம்மா, அப்படியே எனக்கு கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து எடுத்துக்கிட்டு வா. இந்த செரிமான பிரச்சனை வேற என்ன ரொம்ப தொல்லை பண்ணுதுமா. சாப்பிடுறது எதுவுமே செமிக்க மாட்டேங்குது. இதுக்கு சாப்பிடாமலே இருந்துடலாம் போல தோணுது. என்ன செய்யணும்னே ஒன்னும் புரியலம்மா. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அஞ்சையாவும் அலிவேலும் அப்படி பேசிட்டு இருக்கும் போதே அங்கே காஞ்சனாவோட கணவன் சிவா வரான். தன்னோட பெற்றோரை பார்த்து ரொம்பவே வேதனைப்படுறான்.
இது வரைக்கும் நம்ம நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம் அப்பா, இருந்தும் உங்களுக்கு இந்த செரிமான பிரச்சனை போகலையா? அம்மா, உங்களுக்கு ஏன் இப்படி இருமல் வந்துகிட்டே இருக்கு? எவ்வளவு மருந்து எடுத்திருக்கீங்க? இந்த நேரத்துக்குலாம் உங்களுக்கு இருமல் குறைஞ்சிருக்கணுமே. ஆனா அப்படி விடாமல் இருமல் வந்து உங்களை தொல்லை பண்ணிட்டு இருக்கே. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு.
நீங்க வந்துட்டீங்களா? சரி, நீங்களும் பேசிட்டு இருங்க. நான் உங்களுக்கும் ஏதாவது குடிக்க எடுத்துட்டு வரேன்.
நீ எதை வேணாலும் எடுத்துட்டு வா. ஆனா நீ எப்பவும் போடுவியே ஒரு டீ, அதை மட்டும் எடுத்துட்டு வந்துடாத. அதை குடிக்கிறப்பெல்லாம் நெஞ்செல்லாம் எரிச்சலா இருக்கு. அதை குடிக்கிறதுக்கு சும்மாவே இருந்துடலாம்.
என்ன இப்படி சொல்றீங்க? யாருக்குமே சாப்பாடு ஒத்துக்கலையா? எங்க கிராமத்துலலாம் இந்த மாதிரி பிரச்சனை வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றதே பெரிய விஷயம். ஆனா இது சிட்டிங்கிறதுனால இங்க காற்று மாசுபாடு காரணமா அப்படி ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு காஞ்சனா அங்கிருந்து கிளம்புறா. அதுக்கப்புறமா கோவிலுக்கு போய் மாமனார் மாமியாருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறா. கடவுளே, வயசான என் மாமனார் மாமியாருக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை? பாவம், அவங்கள பார்க்கும்போது என்னால தாங்கிக்கவே முடியல. ஏதாவது ஒரு வழிய காட்டு ஆண்டவா, அவங்களுக்கு எந்த உடல்நல பிரச்சனையும் இல்லாம பாத்துக்க. இப்படி காஞ்சனா வேண்டிட்டு இருக்கும் போதே அங்கே கொஞ்சம் வயசானவரான சிதம்பரம் வர்றாரு. காஞ்சனா வேண்டதை கவனிச்சுக்கிட்டு நகைச்சுவையா அப்படி பேசுறாரு.
என்னம்மா, உன் மாமனார் மாமியாருக்கு உடம்பு சரியில்லையா? அதுக்கு ஏம்மா கவலைப்படுற? அவங்க இல்லைன்னா உனக்கு நிம்மதி தானே? <laughs> இதுக்கெல்லாமா கவலைப்படுவ? என்னம்மா இது?
ஐயா வயசானவரே, இதென்ன பேச்சு? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட இப்படித்தான் பேசுவீங்களா? ச்சே, பொது இடத்துல இது என்ன பேச்சு?
என்னம்மா நீ ஒரு நகைச்சுவையா சொன்னதுக்காக இப்படி கத்துற? நானும் உன் மாமனார் மாதிரி வயசானவன் தானம்மா. என் மேல கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா? இப்படி என்னை திட்டுறியம்மா.
வயசானவர்னா ஒழுங்கா பேச கத்துக்கணும். இந்த வயசுல இந்த நக்கல் பேச்சு உங்களுக்கு தேவையா? இப்படி அவரை திட்டிட்டு காஞ்சனா வீட்டுக்கு வந்துடுறா. அன்னைக்கு நைட்டு அலிவேலுக்கு பயங்கரமா இருமல் வருது. தொண்டை வலியும் இருக்கிறதுனால ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்களோட இருமல் சத்தத்தை கேட்டுட்டு காஞ்சனா தூக்கத்துல இருந்து எழுந்து வர்றா. இத பார்த்த அலிவேலு, அம்மா காஞ்சனா, என்ன உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போமா, என்னால தாங்க முடியல, இந்த இருமல் என்ன பாடா படுத்துது. ஐயோ அத்தை, இந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் திறந்திருக்காதே, நம்ம இப்ப என்ன பண்றது அத்தை, எனக்கு ஒண்ணுமே புரியல. அம்மாடி, என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போமா, என்னால தாங்க முடியல, உயிரே போற மாதிரி இருக்கு.
அம்மா வருத்தப்படாதீங்கம்மா. நம்ம ஊர்ல ஒருத்தர் புதுசா ஆயுர்வேத மருத்துவமனை திறந்திருக்காராம். நம்ம வேணும்னா அங்க போலாமா?
எந்த ஆஸ்பத்திரியா இருந்தாலும் பரவாயில்லப்பா, என்ன முதல்ல உடனே அங்க கூட்டிட்டு போங்க, என்னால வலி தாங்க முடியல, நான் செத்து போயிடுவோம் போல இருக்கு. அலிவேலு இப்படி சொல்லவும் உடனே இவங்களும் பயந்து போய் அலிவேலுவ அந்த ஆயுர்வேத மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே போய் பார்த்தா சிதம்பரம் இருக்காரு. அவரை பார்த்த உடனே காஞ்சனா, இந்த வயசானவரா? இந்த வயசானவரா ஆயுர்வேத டாக்டர்?
ஏம்மா வயசானவங்க டாக்டரா இருக்க கூடாதா? வயசானவங்களுக்கு மருத்துவம் பார்க்க தெரியாதா என்ன?
பேச்செல்லாம் நல்லாதான் பேசுறீங்க, ஆனா உங்க பேச்சை நிறுத்திட்டு முதல்ல எங்க அத்தைக்கு என்ன பிரச்சனைன்னு பாருங்க.
பிரச்சனைய தெரிஞ்சுக்கிறதுக்கு சோதிக்கவே தேவையில்லம்மா. நீ செய்யற சாப்பாடு சாப்பிடுறாங்கல்ல, அதுதான் பிரச்சனையே.
என்ன நீங்க உங்ககிட்ட வைத்தியம் பார்க்க வந்தா எங்க ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை மூட்டி விட்டுருவீங்க போல இருக்கு. நான் செய்யற சாப்பாடு சாப்பிடுறதா பிரச்சனையா? என்ன சொல்றீங்க?
அப்படி சொல்லலம்மா. இந்த நகரத்துல கிடைக்கிற பொருள் எல்லாமே கலப்படம் தானே. அப்படி கலப்பட பொருளை வச்சு சமையல் செஞ்சு சாப்பிட்டா உடல்நல பிரச்சனை வருமா வராதா? நீயே சொல்லு.
ஓ, அப்படி சொல்றீங்களா? சரி, எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
இந்த காலத்துல முளை விடுற விதையில இருந்து நாம சாப்பிடுற சாப்பாடு வரைக்கும் எல்லாமே கலப்படமா தாம்மா வருது. பார்க்க எல்லாம் நல்லா இருந்தாலும் எல்லாமே நல்லது கிடையாது. கிராமங்கள்லயும் விவசாயம் செய்யறவங்க ரசாயன விதைகளை தான் பயன்படுத்துறாங்க. அதனால பயிர் நல்லா விளையலாம். ஆனா அந்த பயிர்ல இருக்கிற ரசாயனம் தான் மக்களோட உணவுல விஷமா மாறிடுது. அதனாலதான் அவ்வளவு பிரச்சனைகளும்.
அப்ப நீங்களும் இதை தானே சாப்பிடுறீங்க? நீங்களும் நல்லா தானே இருக்கீங்க?
இங்க பாரும்மா, நான் காலையில கம்பு கஞ்சி குடிப்பேன். மதியம் சாப்பாடே சாப்பிட மாட்டேன். பழச்சாறு குடிப்பேன். ராத்திரி நேரத்துல கொஞ்சம் உணவு சாப்பிட்டுட்டு பால் குடிச்சிட்டு படுத்துடுவேன். காலையில உடற்பயிற்சி செய்வேன். முக்கியமா நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். மத்தவங்களையும் சிரிக்க வைப்பேன். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்வாங்களே, கேள்விப்பட்டது இல்லையா?
சரி சரி, பேசினது போதும். எங்க அத்தைக்கு ஏதாவது மருந்து கொடுத்து அவங்களோட வலிய சரி செய்யுங்க.
போறம்மா, நான் உங்க அத்தைக்கு ஏதாவது கொடுத்து சரி பண்ணுறேன்.
இப்படி சொன்ன சிதம்பரம் அலிவேலுக்கு ஏதோ ஒரு திரவத்தை குடிக்க கொடுக்கறாரு. அத குடிச்ச அலிவேலு கொஞ்ச நேரத்திலேயே சரியாயிடுறாங்க. அட, அத்தை சரியாயிட்டாங்களே. இப்ப என் அத்தைக்கு என்ன மருந்து கொடுத்தீங்க? இந்த மருந்து எந்த கடையில கிடைக்கும் சொன்னீங்கன்னா நானே போய் வாங்கிப்பேன்.
<laughs> அட, அது நீ நினைக்கிற மாதிரி மருந்து இல்லம்மா. அது இந்த ஊர்ல இருக்க கிணத்து தண்ணி. இந்த காலத்துல எல்லாரும் தண்ணிய கூட பாட்டில்லையும் பாக்கெட்லயும் வாங்கி குடிக்கிறாங்க. அதுதான் மனுஷன் செய்யற ரொம்ப பெரிய தவறு. சரி சரி, இப்ப நீங்க கிளம்பி போய் தூங்குங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூக்கம் அவசியம். இல்லைன்னா உடம்பு பாதிக்கப்படும்.
இப்படி சொன்ன சிதம்பரம் காஞ்சனாவையும் அலிவேலையும் வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. வீட்டுக்கு வந்த காஞ்சனா ராத்திரி முழுக்க நிறைய யோசிச்சு காலையில தன்னோட கணவன் கிட்ட ஒன்னு சொல்றா. எங்க நான் கிராமத்துல இருந்து வந்தவ. இந்த நகரத்துல உணவுப் பொருட்கள்ல கலப்படம் பண்றதெல்லாம் பார்க்கும்போதே என்னால தாங்கவே முடியல. மாமனார் மாமியார் உடம்பு சரியில்லாம எப்படி தவிக்கிறாங்க பாருங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு.
உனக்கு எதுக்கு இவ்வளவு பயம்? இப்ப என்ன ஆச்சு?
இப்பதான் இந்த உணவுப் பொருட்கள்ல இருக்க கலப்படங்கள் ஆரம்ப நிலையில இருக்கு. இந்த ஆரம்ப நிலையிலேயே அதை நம்ம அழிச்சிட்டோம்னா நம்மனால இன்னும் கொஞ்சம் பேரையாவது காப்பாத்த முடியும். நான் இந்த கலப்படத்தை அழிக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன, கலப்படத்தை அழிச்சு மக்களை காப்பாத்த போறியா?
ஆமா, நான் விவசாயம் செய்ய போறேன். எந்தவித ரசாயனமும் பயன்படுத்தாம, எந்தவித கலப்பட பொருட்களும் இல்லாம தூய்மையான முறையில விவசாயம் செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
ஓ, இயற்கை விவசாயத்தை பத்தி சொல்றியா? நல்ல விஷயம்தான். ஆனா நீ செய்ய போறேன்னு சொல்ற, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அழகா வீட்ல இருந்து என் அம்மா அப்பாவை பாத்துக்கிட்டோமா கிச்சன்ல வேலை செய்வோமான்னு இல்லாம உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை?
அட என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? இன்னைக்கு மாமியார் மாமனாருக்கு வந்த நிலைமை நாளைக்கு நமக்கு வந்தா என்ன செய்வீங்க? அதனாலதான் முன்கூட்டியே நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். நான் இயற்கை விவசாயம் செய்ய போறேன். கலப்படம் இல்லாத பொருட்களை மக்களுக்கு கொடுக்கணும். அதான் என்னோட லட்சியம் இப்போதைக்கு.
நீ என்ன சோசியல் சர்வீஸ் செய்ய போறியா? இந்த விவசாயம்லாம் நம்மளுக்கு அவ்வளவு ஈஸியா செய்ய வருமா? என் பேச்ச கேளு, இதெல்லாம் விட்டுடு.
கேட்க மாட்டேன். உங்க பேச்ச நான் இந்த விஷயத்துல கேட்க மாட்டேன். ஏன்னா நான் சொல்றது சரியானதுதான். அதனால இந்த விஷயத்த நான் கண்டிப்பா செய்வேன். அவ்வளவுதான். காஞ்சனா இப்படி பிடிவாதமா சொல்லவும் சிவாவாலையும் வேற எதுவும் பேச முடியல.
சரி காஞ்சனா, நீ சொல்றபடியே நான் கேக்குறேன். நீ என்ன நினைக்கிறியோ அதை நீ செய். அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாலையும் ஒரு பெண் இருப்பான்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த பெண்ணோட வெற்றிக்கு பின்னால ஒரு ஆணும் இருக்கலாங்கிறத நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதுக்கப்புறம் காஞ்சனா தன்னோட கணவனோட அனுமதியோடையும் ஒத்துழைப்போடையும் இயற்கை விவசாயத்தை தொடங்குறா. விவசாயத்துல எந்த விதமான கலப்பட பொருட்களையும் பயன்படுத்தாம பாத்துக்கிறா. மேலும் கால்நடைகளோட எருவை உரமா பயன்படுத்துறா. பயிரை அதிக அளவுல விளைய ரசாயனங்கள் கலந்த விதைகளை பயன்படுத்தவே இல்லை. சில மாதங்களுக்கு அப்புறம்,
காஞ்சனா, நீ நினைச்சபடி இயற்கை விவசாயம் செஞ்சு பயிரை கைக்கு கொண்டு வந்துட்ட. இந்த பயிரை வித்தா நிறைய பணம் கிடைக்கும். விக்கலாமா? நீ என்ன சொல்ற காஞ்சனா?
வேணாம், இந்த பயிர் காய்கறிகளை நான் விற்க விரும்பல. இதெல்லாம் நம்ம வித்தோம்னா இதுவும் கலப்படம் ஆயிடும். அதனால இந்த காய்கறிகள் பயிர்கள் எல்லாம் நானே மக்களுக்கு நேரடியா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி சொன்ன காஞ்சனா தன்னோட வீட்டு முன்னாடியே இயற்கை விவசாயத்துல செஞ்ச காய்கறிகளை விற்க தொடங்குறா. அந்த ஊர்ல இருக்க நிறைய பேர் அங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. அதோட தன்னோட மாமியார் மாமனாருக்கும் அந்த காய்கறிகளை சமைச்சு உணவு பரிமாறுறா. சில மாசத்துக்கு அப்புறம் அவங்களோட உடம்பு கொஞ்சம் சரியாகுது. அம்மா காஞ்சனா, இன்னைக்கு நீ செஞ்ச வேலை ரொம்ப பெருசு. பிரம்மதேவன் எல்லாத்துக்கும் ஒரு விதி எழுதுனா நீ உயிர்களை காப்பாத்துற விதியை எழுதியிருக்கிற. நீ கிராமத்துல இருந்து வந்தவன்னு உன்னால எதுவுமே செய்ய முடியாதுன்னு எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்களோட பேச்ச பொருட்படுத்தாம எங்களுக்காகவும் எங்களை போன்றவங்களுக்காகவும் நீ மிகப்பெரிய வேலையை செஞ்சிருக்கம்மா. உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குதுமா. அத்தை, இப்போ உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சு இல்லையா? ஆமாமா, கலப்படமான உணவுப் பொருட்களை சாப்பிட்டு என் உடம்ப நானே கெடுத்துக்கிட்டேன். நீ என்னைய மட்டும் காப்பாத்தலமா, என்ன மாதிரி எத்தனையோ பேரை காப்பாத்திருக்க.
ஆமாமா காஞ்சனா, நீ கிராமத்துல பிறந்ததுனால ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கிற. இந்த நகரத்துல குடிக்கிற தண்ணியில இருந்து எல்லாமே கலப்படம் தான். இங்க இருக்க நம்ம எல்லாரும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுமா.
இப்படி அலிவேலும் அஞ்சையாவும் காஞ்சனா கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே அங்கே சிதம்பரம் வராரு. வரும்போது அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரையும் கூட்டிட்டு வராரு.
பாரு காஞ்சனா, நீ செஞ்ச வேலை ரொம்ப பெருசு. இப்படி இயற்கை விவசாயம் செஞ்சு கைக்கு கிடைச்ச காய்கறிகளை இலவசமா கொடுக்கறேன்னு கேள்விப்பட்டேன். இந்த விஷயம் நம்ம மாவட்ட ஆட்சியருக்கும் தெரிஞ்சிச்சு. அவரு உன்னை பார்க்கணும்னு சொன்னதுனால நான் தான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். வணக்கம்மா காஞ்சனா, நீ செஞ்ச வேலை ரொம்ப பெருசு. 10 பேருக்கு நீ ஒரு முன்மாதிரியா இருக்கிற. அதனால உன் யோசனைக்கு நாங்க ஒரு உதவி செய்யலாம்னு இருக்கோம். இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு இயற்கை விவசாயம் எப்படி செய்யணும்னு நீ கத்து கொடுத்தா உனக்கு மாத சம்பளமா கொஞ்சம் பணம் கொடுப்போம்.
ஐயோ சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்கறதுக்கு பணம் எதுக்கு? அதெல்லாம் வேண்டாம். நான் இலவசமாவே இயற்கை விவசாயம் எப்படி செய்யணும்னு கத்து கொடுக்கறேன் சார்.
அட, இதுதாம்மா பேச்சு. நீந்தாம்மா எல்லாத்துக்கும் முன்மாதிரி. அருமையா பேசுன. உன்னை போல இருக்கவங்களுக்கு நாங்க மட்டும் இல்ல, கடவுளும் துணை இருப்பார்.
அதுக்கப்புறம் காஞ்சனா அரசு உதவியோட இளைஞர்களுக்கு இயற்கை விவசாயம் எப்படி செய்யணும்னு கத்து கொடுக்கறா. தன்னோட மாமனார் மாமியாருக்கும் கலப்படமில்லாத பொருட்களால சமைச்சு உணவு பரிமாறி அவங்கள மகிழ்ச்சியா பாத்துக்கிறா. அடுத்து வர நாட்கள்லயும் இயற்கை விவசாயத்தோட மகத்துவத்தை 10 பேருக்கு எடுத்து சொல்றா. கிராமத்து மருமகளோட இயற்கை விவசாயத்தை பார்த்து அந்த பகுதியில சுற்றி இருக்கவங்களும் அதை செய்ய தொடங்குறாங்க. அதுவே தன்னோட முயற்சிக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய வெற்றியா காஞ்சனா நினைச்சு சந்தோஷப்படுறா.